Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தான் இந்த மறு பிரச்சனை. ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வைரஸ் உடம்புல ஒரு இடத்துல வந்துச்சு அப்படின்னா நமக்கு மற்ற பார்ட்லேயும் பரவுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மருக்கள் வந்தவங்க யூஸ் பண்ண பொருட்களை திரும்ப நாம் அப்படியே யூஸ் பண்ணும்போது நமக்கும் மருக்கள் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. மருக்களில் நிறைய வகை இருக்குது. இந்த மாதிரி கால் ஆணி மாதிரி இருக்கும் இல்லைங்களா, இதுவும் ஒரு வகையான மருக்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வகையான மருக்களை ஜஸ்ட்டு 3 நாளில் நம்ம உடம்புலேருந்து எப்படி நாம் அகற்றுவது அப்படின்ற ஒரு சூப்பரான விஷயம் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த சூப்பரான விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இதுக்காக நமக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருள் என்னென்னா இந்த மாதிரி பூண்டு தான். இந்த பூண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். பூண்டுலேயே நிறைய வகைகள் இருக்கும். கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கக்கூடிய பூண்டு கூட இருக்கும். அந்த மாதிரி பூண்டு எடுக்காமல் நாட்டு பூண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சைஸ் இருக்கக்கூடிய பூண்டு எடுக்கணும். பூண்டு எடுக்கும்போது உரிச்சு எடுக்காமல் பூண்டில் இருக்கக்கூடிய தோலோடு சேர்த்து எடுக்கணுங்க. முக்கியமாக நமக்கு மருக்களை போக வைக்கிறதுக்கு இந்த பூண்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பூண்டை நம்ம வாயில் வச்சு லைட்டாக கடித்து பார்த்தாவே ஒரு மாதிரி எரியிற மாதிரி இருக்கும். இந்த பூண்டு நம்ம ஏன் எடுத்துருக்குறோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அலிசின் அப்படிங்கிற ஒரு பொருள் நமக்கு கிடைக்கணும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி தட்டிகிட்டு இருக்கும்போது லைட்டாக ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் சாதாரண தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சுத்தமான தண்ணியில் 2 ஸ்பூனுக்கு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மறுபடியும் தட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு முறை நல்லா சதைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். அப்போ தான் இது நல்லா மிக்ஸ் ஆகி அதில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் நல்லா வெளிப்படும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம தட்டினதை நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது அப்படின்னா ஆமணக்கு எண்ணெய், அதாவது இது கேஸ்டர் ஆயில் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கேஸ்டர் ஆயிலில் அதிகமான ப்ரோட்டீன் சத்து இருக்குது. அதுக்காக தான் நம்ம இந்த கேஸ்டர் ஆயிலே எடுத்துருக்கிறோம். இதில் நமக்கு தேவைப்படுறது ஒரு ஸ்பூன் தான். கேஸ்டர் ஆயில் சாதாரணமாக எல்லா கடைகளையுமே கிடைக்கும். இப்போது இந்த ஆமணக்கு எண்ணெயில் ஒரு ஸ்பூனுக்கு எடுத்தாச்சு. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது சோடியம் பைகார்பனேட். சோடியம் பைகார்பனேட் அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லை, சோடா உப்பு தான். நம்ம ஆப்பத்துக்கு போடுவோம் இல்லைங்களா, பேக்கிங் சோடா, அந்த சோடா உப்பு தான். இப்போது இதில் அரை ஸ்பூன் வரைக்கும் இதில் சேர்த்து நல்லா கையிலேயே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு வர மாதிரியே இருக்கும். நம்ம கையிலேயே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். கையில் இருக்கக்கூடிய சூடும் அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய வளவளப்பு தன்மையெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கடைசியாக சேர்க்க வேண்டியது என்னென்னா ஏற்கனவே நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த பூண்டு சாறு தான். கையிலேயே இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தோம்னா அதில் இருக்கக்கூடிய சாறு மொத்தமாக இதில் விழுந்துடும். பாருங்கள், பூண்டு சாறு நம்ம அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூனுக்கு இருந்துச்சு அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும். நம்ம அதிகமாக தண்ணியும் சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க. இதில் நாம் எண்ணெய் சேர்த்துருக்கிறதால அவ்வளோ சீக்கிரம் இந்த தண்ணி கூட மிக்ஸ் ஆகாது. அதனால் நம்ம ஸ்பூன் எதுவும் யூஸ் பண்ணாமல் கை வச்சே இந்த மாதிரி அந்த கையில் இருக்கக்கூடிய சூட்டோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஒரு க்ரீமி பதத்துக்கு வரும் நமக்கு.
இப்போது நமக்கு வார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இதை எடுத்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த க்ரீமை நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் அப்ளை பண்ணலாம். அல்லது நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கும்போதே கூட இந்த மருக்கள் மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சு மசாஜிங் பண்ணுற மாதிரி மருக்கள் மேலேயே மசாஜ் பண்ணலாம். மருக்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தோல் பகுதியிலையும் நல்லா மசாஜிங் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் அந்த மருக்கள் பக்கத்துல எல்லாம் பரவாமல் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நாம் ஒரு லெமன் எடுத்துக்கலாம். இந்த லெமனில் முழுசாக சேர்க்காம கால்வாசி அளவுக்கு எலுமிச்சை பழம் மட்டும் கட் பண்ணி எடுத்து அதோட ஜூஸ் இதில் பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. இதில் நம்ம நிறைய லெமன் ஜூஸும் சேர்க்கக்கூடாது. ஒரு கால்வாசி எலுமிச்சைப்பழ ஜூஸ் பிழிஞ்சு ஊற்றினா போதும். கரெக்டாக ஒரு ஸ்பூனுக்கு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இதில் நம்ம அரை ஸ்பூனுக்கு சோடியம் பைகார்பனேட் அப்படின்னு சொல்லக்கூடிய சோடா உப்பு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டும் சேரும்போது நல்லாவே வினை புரிய ஆரம்பிக்கும். நிறைய ஏர் பபிள்ஸ் வர மாதிரியே இருக்கும். ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு தான். இது போட்ட உடனே மட்டும்தான் இது ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா இது எல்லாமே அடங்கிடும். இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா பச்சரிசி. பச்சரிசியை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி இந்த பச்சரிசி பவுடரில் அரை ஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பச்சரிசி பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கின சாதாரண அரிசி மாவே ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம அதிகமான தண்ணியும் இதில் சேர்க்கக்கூடாது. இதில் போட்டிருக்கக்கூடிய அந்த ஜூஸே கரெக்டான அளவாக இருக்கும். எலுமிச்சை சாறில் அதிகமான விட்டமின் சி இருக்குது. அதனால தான் நம்ம எலுமிச்சை சாறை யூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போது நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி கையிலேயே நல்லா உருண்டை உருண்டையாக வரும் பாருங்கள். நமக்கு எத்தனை மருக்கள் இருக்கோ அத்தனை மருக்களுக்கு நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி எடுக்கணும். நம்ம உடம்புல ஒட்டிகிட்டு இருக்கிற மருக்களை போக வைக்கிறதுக்கு நம்ம என்னென்னமோ ட்ரை பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மெத்தடை ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்குங்க. இப்போ நம்ம குட்டி குட்டியாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம செஞ்சுட்டு இதை உருட்டி கூட வச்சுட்டு நமக்கு தேவைப்படும் போது நம்ம எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 4 உருண்டைகளை இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கிறோம். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஏற்கனவே இந்த மருக்கள் மேலே நம்ம மசாஜிங் பண்ணி விட்டுருக்குறோம். அந்த எண்ணெய் யூஸ் பண்ணி ஃபுல்லாக இந்த மசாஜிங் மேலே நல்லா அப்ளை பண்ணி விடணும். அதுக்கப்புறமா எப்போ நம்ம தூங்க போகிறோமோ அந்த வேளையில் இந்த குட்டி குட்டியாக உருட்டி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இந்த உருண்டையை மருக்கள் மேலே இந்த மாதிரி ஒட்டி வச்சாவே போதுங்க. இதுவே மருக்கள் இருக்கிற இடத்துல இதை வைக்கும்போது சீக்கிரமாக உதிர்ந்துடும், இல்லை தூங்கும்போது நம்ம வந்து வச்சிருக்கக்கூடிய இது கீழே விழுந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வச்சுட்டு மேலே ஒரு பேண்டேஜ் போடுற மாதிரி ஒட்டி வைக்கணும். இது கீழே விழக்கூடாது, ரொம்ப நேரம் அப்படியே இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து நைட் டைமில் இதை வைக்கிறோம்.
இதை இந்த மாதிரி வச்சுட்டு கீழே விழும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு மேலே ஒரு பேண்டேஜ் போட்டு ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே இருக்கும். காலையில் எழும்பும்போது அந்த பேண்டேஜை எடுத்துகிட்டு மறுநாள் நம்ம இதே மாதிரி தூங்க போகிற டைமில் இந்த மாதிரி வச்சு விட்டாவே போதுங்க. மருக்கள் 3 நாளில் உதிர்ந்து நல்ல சூப்பரான ஒரு கிளியரான ஸ்கின் கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது என்னென்னா எருக்கமிலை. இந்த எருக்கமிலை சாதாரணமாக எல்லா ரோட்டோரங்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு இலை தான். இந்த எருக்கமிலையில் நிறைய மருத்துவ சக்திகள் இருக்குது. எருக்கமிலையை இதுக்கு முன்னாடி நீங்கள் கையில் பிச்சிருந்தீங்கன்னா தெரியும், இதுலேருந்து பால் வடிகிற மாதிரியே இருக்கும். அந்த இலையை பிச்சாலும் சரி, அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய அந்த பூவை பிச்சு எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய பால் அப்படியே கீழே வடிகிற மாதிரியே இருக்கும். இந்த பாலை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் மட்டும்தான் நாம் இந்த இலையை பிச்சு அதில் இருக்கக்கூடிய பாலை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து யூஸ் பண்ணணும். அதனால இதை நம்ம ஓரமாக அப்படியே வச்சுக்கலாம். இந்த டைமில் நம்ம வந்து ஒரு தோசைக்கல் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். தோசைக்கல் கொஞ்சம் காஞ்சிட்டு இருக்குது, அடுப்பு லைட்டாக சூடாகிட்டே இருக்குதுங்க. இந்த தோசைக்கல்ல கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா நம்ம முக்கியமாக ஒரு பொருள் சேர்க்கணும். அது என்னென்னா உப்பு தான். சாதாரணமாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் உப்பு தான். இதில் அரை ஸ்பூனுக்கு போட்டிருக்கிறோம். அல்லது கல்லுப்பு கூட சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கணும். இந்த உப்பு நல்லா சூடாகணும். அதுக்காக தான் நாம் இந்த தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிட்டு இந்த உப்பை போட்டுருக்குறோம். கையில் நம்ம தொட்டு பார்க்கும்போது சூடு பொறுக்கிற அளவுக்கு இந்த உப்பு இருக்கணும். ஒரு ஸ்பூன் வச்சே உப்பை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா உப்பு சூடாயிடுச்சு. கை வச்சு நம்ம தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் சூடாக இருக்குது. இப்போது இந்த உப்பை நம்ம வெளியே எடுத்துடலாம். ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கிறேன் இந்த உப்பை. இப்போ நம்ம இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம கறி மஞ்சள், அதாவது சமையலுக்கு போடக்கூடிய மஞ்சள் தூள் இருந்தால் அதில் 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து கையிலேயே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அந்த உப்பில் இருக்கக்கூடிய சூடு இந்த மஞ்சள் தூள்லேயும் பரவிடும். இப்போ கையில் வச்சு இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு காலில் இந்த மாதிரி கால் ஆணி அல்லது மரு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. காலில் அடிப்பகுதியில் இருக்கும். கொஞ்சம் நிறைய பேருக்கு வலி உள்ள மருவாக கூட இருக்கலாம். நிறைய பேருக்கு வலி தெரியாது. அப்படியே இருந்தாலும் பக்கத்தில் பரவுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே காமிச்சிருக்கக்கூடிய அந்த எருக்கமிலை இருக்குது இல்லைங்களா, அதை எடுக்கலாம். இது நம்ம கிள்ளணும் அப்படின்னா இந்த மாதிரி பால் வரும். நான் ஏற்கனவே காமிச்சேன். அந்த பாலை எடுத்து இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. எந்த இடத்துல காலாணி அல்லது மரு இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக பால் எடுத்து நம்ம கையில் வச்சு விடணும். இப்போது நமக்கு தேவைப்படுறது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த உப்பு. நம்ம வைக்கும்போது உப்பு லைட்டாக சூடாக இருக்கணும்.
நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடர் இப்போ அப்படியே இந்த மாதிரி மேலே வச்சு விட்டுக்கலாங்க. நிறைய பேருக்கு கால் ஆணியால் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, செருப்பு போடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. இப்போ இந்த உப்பையும் மேலே வச்சாச்சு. இந்த உப்பு நமக்கு எப்படி இருந்தாலும் நடக்கும்போது கீழே விழும் இல்லைங்களா, அது விழாமல் இருக்கிறதுக்காக இதுக்கு மேலே நம்ம ஒரு பேண்டேஜ் போட்டு விடலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு துணி எடுத்து மேலே இந்த மாதிரி கட்டி விட்டுக்கலாம். அந்த உப்பு கீழே விழாமல் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி கட்டி வச்சுட்டு நம்ம நைட்டு ஃபுல்லாக தூங்க வேண்டியதுதான். மறுநாள் நாம் எழுந்துட்டு இதை அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அதே மாதிரி மறுநாள் நம்ம தூங்கும்போதும் இதே மெத்தடில் நம்ம செஞ்சுட்டு கட்டி விடணுங்க. இதே மாதிரி நம்ம செய்யும்போது ஒரு சூப்பரான ரிசல்ட்டு நமக்கு சீக்கிரமாகவே கிடைச்சிடும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.